ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நம்ம திருவண்ணாமலையில் இருக்கிற பெரிய தேரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்கோம். இப்போ இந்த பெரிய தேரை எந்த மாதிரி பேர் சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் மகரத்தேர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் மகாரதம் அப்படின்னும் சொன்னாங்க. இது எப்படி வந்தது, இது யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோட்டை நகரத்தார் அப்படிங்கிற ஒரு வாணிபம் செய்வாங்க இல்லையா, அந்த மக்கள் அவங்கெல்லாம் சேர்ந்து திருவண்ணாமலை கோவிலில் தேர் திருப்பணிக்காகவும் அலங்கார நகைகளுக்காகவும் அதிகமாக அந்த காலத்திலேயே நன்கொடை கொடுத்தது அவங்க தான். மகாரதம் என்கிற இந்த சாமி தேரை வந்து 1853ஆம் ஆண்டு புதிதாக செய்யப்பட்டு அதே ஆண்டு கார்த்திகை திங்கள் 5ஆம் நாள் மக்களால் வெள்ளோட்டம் விடப்பட்டது. இது அன்ஃபார்ச்சுனேட்லி 1926ஆம் ஆண்டில் இந்த தேரில் தீ விபத்து ஏற்பட்டு எரிஞ்சிருது. மீண்டும் அதை எல்லாருமே சேர்ந்து மக்கள்லாம் சேர்ந்து புதுப்பிச்சு திருப்பியும் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. இந்த தேரோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் வர்ற கார்த்திகை மாதம் கார்த்திகை அன்னைக்கு தீப திருவிழா. இது 7வது நாள் திருவிழா ஆகும். இந்த 7வது நாளில் தான் இந்த மகா தேர் விடப்படும், மக்களால் வெள்ளோட்டத்துக்கு கொண்டு வரப்படும். இந்த தேர் திருவிழா அந்த நகரத்தில் திருவண்ணாமலையில் மிக மிக பிரம்மாண்டமாக நடைபெறும். இதை பார்க்கறதுக்கு கோடிக்கணக்கான மக்கள்கள் கூடி வந்து ஒன்றா சேர்ந்து அந்த தேரை இழுப்பாங்க. தேருக்கு வடம் பிடிச்சு இழுக்கிறது அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அதன்படி கோடான கோடி பக்தர்களும் மக்களும் ஒன்றிணைந்து ஒருங்கே ஒன்றா சேர்ந்து ஒரே இடத்துல நின்று அந்த தேரை வடம் பிடிச்சி இழுப்பாங்க. இது பார்க்குறதுக்கே நமக்கு அவ்வளோ புண்ணியம், ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். திருவண்ணாமலையில் போய் காலை வைக்கிறதுக்கே ஒரு தவம். அந்த மண்ணில் நம்ம சிவபிரான் வெளியில் வரும்போது அவரோட தேரை பிடிச்சி இழுக்கிறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ கொடுப்பனை இருக்கணும் இல்லையா? அப்படி அந்த மகாரதத்தில் 5 மணியிலிருந்தே, காலையில் 5 மணியிலிருந்தே ஆரம்பிக்கும். யாரெல்லாம் ஃபஸ்ட்டில் வருவாங்க அப்படின்னா, பஞ்சமூர்த்திகள்லாம் இவங்க புறப்பாடாகி மகாரதத்தில் ஒவ்வொருத்தராக எழுந்தருளிக்கிட்டே வருவாங்க. அப்படி தேர் ஓடிட்டு இருக்கும்போது சங்கிலியை பிடிச்சி திருப்பி இழுக்கிறதுக்கு வசதியாக இன்னைக்கு காலகட்டம், அன்னைக்கே எவ்வளோ யோசிச்சிருப்பாங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு சந்திலையுமே அந்த ஒவ்வொரு மூலையிலையும் திரும்புறதுக்கு ஏற்ற மாதிரி சந்து விடப்பட்டிருக்கான். அப்போ எவ்வளோ நேர்த்தியாக அந்த தேர் வந்து போகிறதுக்கு அந்த வீதி கூட எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு யோசித்து அன்றைய காலகட்டத்திலேயே திருவண்ணாமலையை அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் கூட பிசுறு தட்டாமல் ஒவ்வொரு வீதியில் முனையிலையும் அந்த சந்து விடப்படுறதுனால ரொம்ப ஈஸியாக போய் திரும்பி வரும். இந்த மாதிரி சிறப்புமிக்க இந்த தேரோட்டத்தின் போது தேருக்கு முட்டுக்கட்டை போடுவாங்க. அதாவது தேரோட 4 சக்கரம் இருக்கும் இல்லையா, அந்த சக்கரத்தில் முன்னாடி இருக்கிற 2 சக்கரத்தில் கட்டையை வைப்பாங்க. அந்த கட்டை மேலே ஏறி நிற்பாங்க. அந்த தேரோட சக்கரம் அப்படி ஏறி இறங்கும். அந்த முன்னாடி போடுற அந்த 2 சக்கரத்துக்கும் உண்டான அந்த கட்டைக்கு பேர் முட்டுக்கட்டை போடுவோர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த முட்டுக்கட்டை போடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்மாள இனத்தவர் அப்படின்னு அந்த விஸ்வகர்மா அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க தான் அந்த முட்டுக்கட்டையை போடுவாங்க. அதுவும் அந்த தேரில் இருக்கிற முன்னாடி இருக்கிற 2 சக்கரத்துக்கு. அப்போ அந்த தேருக்கு பின்னாடி இருக்கிற அந்த 2 சக்கரத்துக்கு யார் கட்டை போடுவாங்கன்னா அந்த கட்டைக்கு பேர் சன்னக்கட்டை அப்படின்னு பேர். அந்த சன்னக்கட்டை யார் போடுறாங்க அப்படின்னா போயர் அப்படிங்கிற இனத்தை சேர்ந்த மக்கள் தான் அந்த கட்டையை போட்டு சுவாமிகளை அந்த தேரை வந்து நகர்த்துவாங்க. இவ்வளோ சிறப்பு மிக்க தேர் திருவிழா தான் நம்ம இதை மகா ரதமாக கொண்டாடுறோம். இந்த தேர் எப்படி புறப்படும் அப்படின்னா, அண்ணாமலையாரோட தேர் புறப்படுறதுக்கு முன்னாடியே தேரடி வீதின்னு இருக்கும் இல்லையா, அங்கே முனீஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு செஞ்சதுக்கப்புறம் தேரோட கால்லையும் தேங்காயை உடைச்சி பூசணிக்காய், எலும்புச்சம்பளம் இதெல்லாம் பலியிட்டுட்டு தான் இந்த தேரோட்டமே ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் தேர் புறப்படும். இந்த தேர் இழுக்குன்ற நிகழ்ச்சியில் வெளியூர் மக்களும் அந்த திருவண்ணாமலையில் இருக்கிற மக்களுமே ரொம்ப ரொம்ப அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகராங்கிற அந்த சுவாமியோட தரிசனத்தோடையே அந்த ஸ்லோகங்களை சொல்லிக்கொண்டு பஞ்சாட்சரங்களை சொல்லிக்கொண்டு அந்த தேரை இழுக்க ஆரம்பிப்பாங்க. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான சிறப்பு நிகழ்ச்சி ஒன்று நடைபெறும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரும்பில் தூளி கட்டுதல். அதாவது குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் அடுத்த வருஷத்தில் எனக்கு குழந்தை வேணும், எனக்கு குழந்தை இருக்கணும் அப்படின்னு மனசார சுவாமிகளை வேண்டிக்கிட்டு இங்கே வந்து சாமி கும்பிட்றாங்க. அப்படி அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னா அந்த குழந்தைய வந்து அவங்க கரும்புல தூளி கட்டி கணவனும் மனைவியும் சேர்ந்து மாட வீதி ஃபுல்லாக உலா வருவாங்க. இந்த மாதிரி நிறைய வேண்டுதல்களையும் நீங்கள் வரிசையாக இந்த கோவிலுக்குள்ளே பார்க்கலாம். அவ்வளோ சிறப்பு பெற்றது தான் இந்த திருவண்ணாமலை திருக்கார்த்திகை மகாரத தேரோட சிறப்பு. இப்படி இருக்கக்கூடிய திருவண்ணாமலை கார்த்திகை தீப திருவிழாவை ஒட்டி இன்னைக்கு காலையில் மகா தேரோட்டம் நடைபெற்றது. இதில் கோடான கோடி மக்கள்களும் தேரை இழுத்து செல்றதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த 8ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து காலையில் விநாயகர் சந்திரசேகரர் வீதி உலாவும் இரவில் பஞ்சமூர்த்திகள் வீதி உலாவும் நடைபெற்றது. 5ஆம் நாள் இரவு விநாயகர் வெள்ளி மூசிக வாகனத்திலும், முருகர் வெள்ளிமயில் வாகனத்திலும், அண்ணாமலையார் பெரிய ரிஷப வாகனத்திலும், அம்மன் வெள்ளி ரிஷபத்திலும் வீதி உலா வந்தனர். ஆறாவது நாளான நேற்று காலை விநாயகர் சந்திரசேகரர் வீதி உலா நடைபெற்றது. யானை வாகனத்தில் விநாயகரும் வெள்ளி யானை வாகனத்தில் சந்திரசேகரரும் வீதி உலா வந்தனர். இதற்கு முன்னதாக 63 நாயன்மார்களும் வீதி உலா நடந்தது. இதில் பள்ளி மாணவர்களும் நாயன்மார்களை தோளில் சுமந்து மாட வீதிகளை சுற்றி வந்தனர். இதை பார்த்து பக்தர்கள், ஆயிரக்கணக்கான பக்தர்களும் திரண்டு சாமி தரிசனம் செய்தனர். நன்றி.